உலகின் நம்பர் ஒன் சதுரங்க வீரர் குகேஷுக்கு பென்ஸ் கார் வழங்கிய வேலம்மாள் nexus.
Your dream vacation to Malaysia starts from rupees twenty-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
கெத்தா கொடியை ஏத்துங்க உத்தரவிட்ட TVK தலைவர் விஜய். சுத்தலில் விடும் அதிகாரிகள், புலம்பி தவிக்கும் நிர்வாகிகள். புஸ்ஸி கொடுத்த மாநாடு அப்டேட். தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகரான விஜய் கடந்த பிப்ரவரி மாதம் தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சியை தொடங்கிய நிலையில் கட்சியின் முதல் மாநாட்டுக்கு முன்பாகவே கொடியை அறிமுகம் செய்வது என முடிவு செய்யப்பட்டது. இதையடுத்து கடந்த ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி TVK தலைவர் விஜய் கட்சியின் கொடி மற்றும் பாடல் அறிமுகம் செய்யும் நிகழ்ச்சியை பனையூரில் உள்ள கட்சி தலைமையகத்தில் நடத்தினார். இதில் சிவப்பு, மஞ்சள் ஆகிய இரு நிறங்களுடன் இரண்டு போர் யானைகள் நடுவில் வாகை மலருடன் இருக்கும் வகையில் தமிழக வெற்றி கழகத்தின் கொடியை விஜய் அறிமுகம் செய்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து கட்சியின் கொடி பாடலான தமிழன் கொடி பறக்குது என்ற பாடலையும் விஜய் வெளியிட்டார். இதையடுத்து மேடையில் பேசிய விஜய், தமிழ்நாட்டின் வருங்கால தலைமுறையின் வெற்றிக்கான கொடியை உங்கள் உள்ளத்திலும் இல்லத்திலும் நான் சொல்லாமலேயே ஏற்றுவீர்கள் என்பது எனக்கு தெரியும். கெத்தா இந்த கொடியை ஏற்றி கொண்டாடுவோம் என்று கூறியிருந்தார். இதை ஏற்று தமிழகம் முழுக்க உள்ள கட்சி நிர்வாகிகள் TVK கட்சி கொடியை முறைப்படி அனுமதி பெற்று ஏற்றும் நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் திருப்பூர் மாவட்ட TVK நிர்வாகிகள் முறையான அனுமதியை பெற்று கொடிக்கம்பம் அமைக்கும் பணியில் ஈடுபடுவதற்கு மாநகராட்சி சென்றுள்ளனர். அங்கு அதிகாரிகளோ கொடிக்கம்பம் வைத்துக் கொள்ளுங்கள், தேர்தல் நேரங்களில் கூறும்போது மற்ற கட்சிகள் போன்று நீங்களும் அகற்றிவிடுங்கள் என்று வாய்மொழி உத்தரவாக கூறியுள்ளனர். இதையடுத்து TVK கட்சியினர் கொடிக்கம்பம் அமைக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். ஆனால் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்த போலீசார் முறையான அனுமதி இல்லாமல் கொடிக்கம்பம் அமைக்க கூடாது என்றும் மாநகராட்சி அதிகாரிகளிடம் சென்று அனுமதி வாங்கி வாருங்கள் என்றும் கூறியுள்ளனர். அதன்படி மாநகராட்சி சென்று அனுமதி கேட்டால் காவல்துறையினரிடம் செல்ல கூறியதாகவும், காவல்துறையினரிடம் சென்று அனுமதி கேட்டால் மாநகராட்சியிடம் செல்லுமாறு கூறி சுற்றலில் விடுவதாக TVK கட்சியின் திருப்பூர் நிர்வாகிகள் குற்றம் சாட்டுகின்றனர். இதனால் திருப்பூர் பகுதிகளில் TVK கட்சியின் கொடிக்கம்பம் அமைக்க முறையான அனுமதி வழங்க வேண்டும் என்று மாநகர காவல் ஆணையர் மற்றும் மாவட்ட ஆட்சியரிடம் TVK கட்சி நிர்வாகிகள் கோரிக்கை மனு வழங்கினர். இதையடுத்து செய்தியாளர்களை சந்தித்த TVK கட்சியின் நிர்வாகி குதுப்தீன் கொடிக்கம்பம் அமைக்க முறையான அனுமதி வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார். வரும் செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி TVK கட்சியின் முதல் மாநாடு விக்கிரவாண்டியில் நடத்துவதற்கு புஸ்ஸி ஆனந்த் விழுப்புரம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் மனு அளித்துள்ளதாக கூறப்படும் நிலையில் கட்சி கொடிக்கம்பம் கூட அமைக்க அனுமதி வழங்குவதில்லை என்று திருப்பூர் TVK கட்சி நிர்வாகிகள் குற்றம் சாட்டியிருப்பது பேசு பொருளாக மாறியுள்ளது.
பண்ணிக்கிறோம்.
இரண்டாம் கட்டமாக காங்கேயத்தில் ஒரு பதிமூணு இடத்துல ஏற்பாடு பண்ணியிருக்கேன். அவினாசியில் ஒரு அஞ்சு இடத்துல ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கேன். மொத்தமாக ஓவரா ஓவராலாக பார்க்க போனால் ஒரு இருபத்தி ஏழு இடத்துல நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கோம். தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக கடந்த இருபத்தி ரெண்டாம் தேதி வியாழக்கிழமை தமிழக வெற்றி கழக தலைவர் மாநில பொதுச் செயலாளர் தலைமையில் தளபதி அவர்கள் கொடியேற்று விழா நடைபெற்றது. அதன் தொடர்ச்சியாக நாங்கள் வசிக்கும் திருப்பூர் பகுதியில் கொடிக்கம்பம் அமைப்பதற்காக மாநகராட்சியிடம் முறையாக அனுமதி கோரினோம். காவல் நிலையத்துக்கு சென்றபோது இதற்குண்டான அனுமதி மாநகராட்சி தான் வழங்க வேண்டும் என்று கூறினார்கள். பிறகு நாங்கள் மாநகராட்சியிடம் அனுமதி வாங்கும்போது எந்த ஒரு கட்சிக்கும் முறையாக நாங்கள் அனுமதி தருவது கிடையாது. அவர்கள் வைப்பார்கள். எலெக்ஷன் நாம்ஸ் வந்தால் மட்டும் அவங்க எடுக்க சொல்லுவோம், எடுத்துருவாங்க. நீங்கள் அதே இதை ஃபாலோ பண்ணுங்க வச்சுக்கன்னாங்க. நம்ம அதுக்குண்டான வேலையை ஆரம்பித்தோம். காவல்துறை மறுபடியும் வந்து நீங்கள் முறையாக அனுமதி வாங்கி லெட்டர் வாங்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் அனுமதி தர்றோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ இது வந்து ஒரு சைக்கிளிங்காக சுத்த விட்டே இருக்கிறாங்க. நம்ம மாநகராட்சி போகிறோம், ஸ்டேஷன் போகிறோம், ஸ்டேஷன் போகிறோம், மாநகராட்சி போகிறோம், இப்படி நம்ம அலக்கழிச்சிட்டே இருக்கிறாங்க. இதுக்கு முறையாக நம்ம வந்து அனுமதி வாங்கணும். மறுபடியும் வந்து கமிஷனர் ஆஃபீஸ் தளபதியும் அண்ணனும் சொன்னதுக்கு சொன்ன மாதிரி கமிஷனர் ஆஃபீஸ், கலெக்டர் ஆஃபீஸில் நம்ம மனு கொடுக்குறோம். இதுக்கு மேலே எப்படி அந்த மனு பரிசீலனை பண்ணி எங்களுக்கு இடம் வழங்குவாங்க நம்புகிறோம். ஜனநாயகத்தின் மேலே ஒரு நம்பிக்கை இருக்குது. அந்த நம்பிக்கை எங்களுக்கும் அந்த இடம் கொடுப்பாங்க நம்புகிறோம்.
உலகின் நம்பர் ஒன் சதுரங்க வீரர் குகேஷுக்கு பென்ஸ் கார் வழங்கிய வேலம்மாள் நெக்சஸ் ஆறு முதலமைச்சர்களுடனான அனுபவம் பகிர்கிறார் director writer V C Guganathan. உங்கள் Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை புதிய தொடர் வாங்கி படியுங்கள்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.